Rickson குட்டி பையனுக்கு மூன்றரை மாதம் தடுப்பூசி போட தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். எப்போயுமே வந்து பெரிய பாப்பா ஸ்கூலுக்குள்ளே தான் போடுவோம் தடுப்பூசி. இந்த வாட்டி வந்து பாப்பாவுக்கு அந்த டைம் அவங்க போடுற டைம் வந்து பாப்பா கொஞ்சம் சளி பிடிச்சிட்டு இருந்தனால நாங்கள் வந்து அந்த டைமில் மிஸ் பண்ணிட்டோம். அதனால் வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஒரு அங்கன்வாடிக்கு வர சொல்லியிருந்தாங்க. அங்கே தான் போய் போட போனோம்.
என்ன பார்வை இங்க? என்ன பார்வை?
ஆமா, நம்ம போவேன்.
என்ன பார்வை? என்ன கண்டியா நீ அன்னைக்கு?
நாளை உன விளையாட்டு நீ நேரமே கட்டிட்டு பண்ணு.
போன மாசம் பார்த்தோம்ல நம்ம.
ரிக்சன் குட்டிக்கு ஊசி போட வந்திருக்கோன்னு தான் தெரியுமா, தெரிஞ்சு தான் பார்க்குறானா இல்லை கேஷுவலாக பார்க்குறானான்னு எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. அவங்களும் கேட்டு பார்த்துட்டாங்க, இதுக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கியா நீ அப்படின்லாம் கேட்டாங்க. ஏன்னா இவங்க இந்த சிஸ்டர் தான் எனக்கு டெலிவரி பார்த்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட தான் நாங்கள் ஊசியும் போட வந்தோம். ஒரு வேளை அப்போ தான் பார்த்துருப்பானோன்னு அவங்க கேட்டாங்க. அப்புறம் ஊசி போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஊசிக்கு ஒன்றுமே ரியாக்ஷனே பண்ணல, சமத்து பிள்ளையாக இருந்தான். பாருங்கள் அதை நீங்களே.
ம் கைக்காண்டா அது லைட் ஆக்கி
அதான் என் பையன்.
இது தொந்தரவு இல்லை.
இந்த ஊசி வந்து வலிக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஊசிக்கு தான் போய் பார்க்கணும். ரெண்டாவது ஊசி போடுறதுக்கு முன்னாடி ஒன்றுமே ஊசி போட்டது மாதிரி ஒன்றுமே முகாந்திரமே இல்லாமல் தான் இருந்தான் நல்லபடியாக. கொஞ்சம் செகண்ட் ஊசிக்கு லைட்டாக அழுதுருப்பான். தேர்ட் ஊசிக்கு கொஞ்சம் நல்லா அழுதுட்டான். நாங்கள் தேர்ட் ஊசி வந்து எங்களுக்கு வந்து ஷூட் பண்ணுறதுக்கு அந்த இது கிடைக்கல. ஸோ அதனால் நாங்கள் வந்து வீடியோவாக பண்ணலை. ரெண்டாவது ஊசி போட்டிருக்கிறது பண்ணியிருக்கோம். தொடையில், வலது தொடையில் தான் போட்டாங்க. அதை நீங்களே பாருங்கள்.
இது நிமோனியா ஊசின்னா சவுண்டு கொடுக்கணும் பிள்ளைக்கு. ம் ம் சரி,
ஒன்றும் இல்லை முன்ன, ஒன்றும் இல்லை, முடிஞ்சு போச்சு.
எடுப்போம்மா. ஏன் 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 பிள்ளை அடுத்த ஊசி போடணும். இல்லம்மா, இல்ல இல்ல இல்ல.
செகண்ட் ஊசிக்கு தம்பி இப்படி தான் அழுதான், அதுக்கு மேலே ரொம்ப அழலை. மூணாவது ஊசி போடுறதுக்குள்ளே அந்த சிஸ்டர்ஸ் வந்து ஊசி போடுறது கவர்மெண்ட்டில் கொடுக்கணும், ஃபோட்டோ எடுக்க சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் என்னால் வீடியோ கேப்சர் பண்ண முடியலை. அதனால் நான் வீடியோ எடுக்கலை, ஃபோட்டோ மட்டும் எடுத்திருக்கேன். அதை லாஸ்ட்டில் நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஆனால் பா பையன் வந்து அழலை அவ்வளோவா. தேர்ட் ஊசிக்கு கொஞ்சம் லைட்டாக தான் அழுதான், ரொம்ப கஷ்டப்படலாம், ரொம்ப அழலை, லைட்டாக அழுதுட்டு விட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. காரில் கூட்டிகிட்டு போயாச்சு பாப்பாவை. அங்கே வந்து கேட்டோம், தம்பியை கொண்டு ஊசி போட்டுட்டுமான்லாம். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அக்கா கூட கொஞ்ச நேரம் அக்கா வந்து ரைம்ஸ் பாட அவங்க கொஞ்சம் சிரித்து சிரித்து விளாட கொஞ்சம் ஊசியிலேருந்து கொஞ்சம் மறந்தான்.
D U V W X Y Z. Mama, mommy, tinga, mommy, tinga, why are you?
இவ்வளோ நேரம் அழகாக அக்கா பாடுறத கேட்டுட்டு இருந்தான். இப்போ அழ ஸ்டார்ட் பண்ணிட்டான், சுண்டை இது பண்ணிட்டான். இனி அழுதுருவான் பையன். இதோட நாங்கள் எங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you, bye bye.